வணக்கம் நேயர்களே, இருபத்தைந்தாம் தேதி மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். இடபராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தானம் தர்மங்கள் செய்வதற்கான சூழல் தென்படுகிறது. மனமகிழ்ச்சி கிட்டக்கூடிய நல்ல நாள். மிதுன ராசி நேயர்களே, தடைகள் தாமதங்கள் வந்தாலும் தைரியமாக செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். கடகராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தொழில் ரீதியிலிருந்து பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். சிம்ம ராசி நேயர்களே, அவதானம் தேவை. அவசர முடிவு வேண்டாம். அயலவருடன் விட்டுக் கொடுங்கள். வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசி நேயர்களே, எடுத்த காரியங்கள் வெற்றியும் திடீர் அதிர்ஷ்டமும் கிட்டும். தூரடத்து செய்தி மன ஆறுதலை ஏற்படுத்தும். துலா ராசி நேயர்களே, புதிய முயற்சி வெற்றி தரும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். தொழில் ரீதி மாற்றங்கள் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களே, எண்ணங்களில் வெற்றி, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தூரடத்து செய்தி மன ஆறுதலை ஏற்படுத்தும். தனுசு ராசி நேயர்களே, நிம்மதி கிட்டக்கூடிய நாள். மனமகிழ்ச்சி ஏற்படும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது. மகர ராசி நேயர்களே, அவதானம் தேவை. வீண் பிரச்சனைகள் ஏற்படும். வண்டி வாகனம் செல்லும் போது அதிக கவனம் தேவை. கும்பராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். மீனராசி நேயர்களே, அவதானம் தேவை. வீண் பிரச்சனைகள் ஏற்படும். நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் தென்படுகிறது. பொறுமை அவசியம்.